ஆனால் இன்றைக்கு விசாரணைக்கு வந்து காணொலி காட்சி மூலமாக ஆஜரான விஜயலட்சுமி அவர்கள் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, எனக்கு வந்து செட்டில்மெண்ட் தேவையில்லை, எனக்கு நீதி தான் தேவை, அதாவது I need justice not settlement அப்படிங்கிறத உறுதிபட இன்றைக்கு தெரிவித்து விட்டார். அப்போ உடனடியாக Seeman என்ன செய்தாங்க அப்படின்னா, நாங்க இதுக்கு வந்து
And will
No, let me record that uh, she's not willing to enter settlement. Then the matter may be adjourned, Lords.
adjourn, adjourned by thirty-three. Adjourned by four weeks in view of the letter circulated by the learned counsel for the petitioner.
Lords may give us four weeks time to file counter affidavit.
எங்களுக்குள்ள எந்த ஒரு தவறான இதுவும் இல்லை, அரசு என் மீது பழிவாங்கும் நடவடிக்கை அந்த வழக்கை கையாளுது அப்படின்னு அவரு நீதிமன்றத்துல சொல்றாங்க. இன்னொன்று ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்க முடியும், இந்த வழக்கு திமுக அரசால் தொடங்கப்பட்ட வழக்கு அல்ல.
Extended till the next date of hearing. Four weeks time granted to the respondent number
Two.
to file counter.
Please, Lords.
Evening பாத்தீங்கன்னா முதலமைச்சரை போய் நேரா சந்திச்சிருக்கிறார். மூக்கா முத்துக்கு ஆறுதல் தெரிவிப்பதாக சொல்லி சந்தித்திருக்கிறார். இதுவும் இப்ப இன்னைக்கு இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துக்கு உச்சநீதிமன்றத்துக்கு விசாரணைக்கு வந்த நிலையில நேற்று முதல்வரை சந்திச்சு Seeman சந்திச்சு எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது நீங்க ஒரு விஷயத்துல வந்து நம்ம எப்படி பார்க்க வேண்டியது இருக்கிறது அப்படின்னா, நம்ம போய் இன்னைக்கு அவங்க முதல்வரை பார்த்தோம்னா நம்ம மேல ஒரு பரிதாபம் வரும், நமக்கு வந்து முதல்வர் ஏதாவது பண்ணுவாரு என்ற எண்ணத்தில் அவர் வந்து சென்றிருக்கலாம். ஆனால்
arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கிற அரசியல் ஆளுமை ஆஹ் திராவிட தமிழர் பேரவையின் பொதுச் துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் திரு வைரமுத்து அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பா இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வந்திருக்கிறது, விஜயலட்சுமி Seeman வழக்கு வந்திருக்கிறது. அந்த வழக்கில் பல்வேறு விஷயங்கள் பேசப்பட்டு, குறிப்பாக இனி சமரசம் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று விஜயலட்சுமி தரப்பு வழக்கறிஞர் ஆஜராகி விஜயலட்சுமியே நேரடியாக ஆஜராகி உறுதிப்படுத்திட்டார்கள். அதனால் நான்கு வாரம் எங்களுக்கு டைம் கொடுங்கன்னு சொல்லிட்டு வாய்தா வாங்கிட்டு போயிருக்காரு. அந்த வழக்கை எப்படி பாக்குறீங்க? அந்த வழக்கு என்ன நடந்தது?
அதாவது பாத்தீங்கன்னா இது ஒரு நம்ம இந்த முழு பின்னணியோட பார்க்கிறோம் அப்படின்னா வந்து Seeman அவர்கள் மீது தன்னை திருமணம் செய்து கொள்வதாக கூறி தன்னோடு பாலியல் உறவு கொண்டார், அதன் பின் என்னை ஏமாற்றி விட்டார் என்கிற ஒரு வழக்கை வந்து காவல்துறையில ஒரு புகார் கொடுக்குறாங்க விஜயலட்சுமி. அந்த புகார் நீண்ட காலமாக நிலுவையிலேயே இருந்துட்டு வருது. இடையில் வந்து Seeman மற்றும் அவரது கட்சியினரின் மிரட்டல் காரணமாக ஒரு முறை அந்த புகாரை வந்து திரும்ப பெறுவதாக எழுதி தருகிறார். மீண்டும் வந்து அந்த மறு மறுபடியும் ஒரு புகார் கொடுக்குறாங்க. இப்படி அந்த புகார் வந்து காவல்துறையில் நிலுவையில் இருந்து கொண்டிருந்த நேரத்துல Seeman வந்து தானாக முன் வந்து ஒரு ஸ்குவாஷ் பெட்டிஷன் அப்படின்னு சொல்லுவோம். தன் மீதான வழக்கை வந்து ரத்து செய்ய வேண்டும் என்று கேட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் Seeman வழக்கு போடுறார். அப்போது வந்து சென்னை உச்ச நீதிமன்றம் உயர்நீதிமன்றம் சொல்லுகிறது என்றால், இந்த வழக்கு வந்து உங்களுக்கு உங்க மீதான குற்றச்சாட்டுக்கு முகாந்திரம் இருக்கிறது, அதனால அந்த வழக்கை ரத்து செய்ய முடியாது. ஆனா இது நீண்ட காலமாக நிலுவையிலும் இருப்பதால் பன்னிரெண்டு வார காலத்துக்குள்ளாக இந்த வழக்கை வந்து விசாரித்து முடித்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லி காவல்துறை வந்து அதை முடிச்சு விசாரணை அறிக்கை கொடுக்கணும் அப்படின்னு ஒரு தீர்ப்பை வந்து சென்னை உயர்நீதிமன்றம் கூறுகிறது. உடனடியாக Seeman அவர்கள் விசாரணைக்கு அழைக்கப்பட்டு பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வந்து Seeman வந்து வளசரவாக்கம் காவல் நிலையத்துல வந்து விசாரணைக்கு ஆஜராகிறார் நள்ளிரவு. இப்படி இருக்கிற சூழல்ல தொடர்ந்து காவல்துறையுடைய விசாரணைக்கு ஒத்துழைக்காம உச்ச நீதிமன்றத்துல ஒரு வழக்கு போடுறாரு. என்ன அப்படின்னா, இந்த விசாரணை வந்து நிறுத்தி வைக்க வேண்டும் அப்படின்னு ஒரு வழக்கு போடுறாரு. அந்த வழக்கு தான் வந்து இந்த விசாரணைக்கு வந்தது. அந்த வழக்கு பாத்தீங்க அப்படின்னா S L P C R L number double zero three two eight seven bar two thousand twenty five அப்படின்னு சொல்லுவோம். அதாவது எஸ்எல்பினா ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷன், சிஆர்எல் என்பது கிரிமினல் நம்பர் வந்து இந்த ஆண்டுக்குரிய number double zero three two eight seven. இதுதான் அந்த வழக்கு. இந்த வழக்கு வந்து முதல் விசாரணை எப்போ வந்தது அப்படின்னா மார்ச் மூன்றாம் தேதி வந்தது. அந்த மார்ச் மூணாம் தேதி Seeman தரப்பு வழக்கறிஞர் என்ன வாதிட்டாருன்னா, நாங்க வந்து விஜயலட்சுமியோட செட்டில்மெண்ட்டுக்கு தான் பேசிட்டு இருக்கோம், அதனால வந்து அதற்கு இடையில் காவல்துறை வந்து இந்த வழக்கை வந்து விசாரிக்க கூடாது அப்படின்னு சொல்லி நிறுத்தி வைக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. அப்போ Seeman வந்து காவல்துறை வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது, Seeman இந்த வழக்கை வந்து காவல்துறை விசாரிக்க கூடாதுன்னு சொல்லி ஒரு இடைக்கால தடை கொடுத்தாங்க. அடுத்த விசாரணை வரைக்கும் அந்த இடைக்கால தடை அப்படின்னு சொன்னாங்க. அடுத்த விசாரணை வந்து மே இரண்டாம் தேதி வந்தது. மே இரண்டாம் தேதி வந்த போதும் வந்து இதே காரணம் தான் சொல்லப்பட்டது. அது உச்சநீதிமன்றத்துக்கும் பாத்தீங்கன்னா விடுமுறை அமர்வு, கோடைக்கால விடுமுறை அமர்வுங்கிறதுனால பெரிதாக அன்று வந்து வாத பிரதிவாதங்கள் இல்லை. அடுத்தபடியா வழக்கு வந்து இன்றைய தினம், அதாவது ஜூலை இருபத்தி ஓராம் தேதிக்கு வந்து ஒத்தி வைக்கப்பட்டது. இப்போ வரைக்கும் Seeman என்ன அப்படின்னா, அவர் வந்து நாங்க செட்டில்மெண்ட் பேசிட்டு இருக்கோம் விஜயலட்சுமிட்ட அப்படிங்கிறத திருப்பி திருப்பி சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கு விசாரணைக்கு வந்து காணொலி காட்சி மூலமாக ஆஹ் ஆஜரான விஜயலட்சுமி அவர்கள் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, எனக்கு வந்து செட்டில்மெண்ட் தேவையில்லை, எனக்கு நீதி தான் தேவை, அதாவது I need justice not settlement அப்படிங்கிறத உறுதிபட இன்றைக்கு தெரிவித்து விட்டார். அப்போ உடனடியாக Seeman என்ன செய்தாங்க அப்படின்னா, நாங்க இதுக்கு வந்து பதில் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான்கு வார காலம் அவகாசம் கேட்டிருக்கிறார்கள்.
ஓ
இப்போ நீதியரசர்கள் நாகரத்னா தலைமையிலான அந்த அமர்வு வந்து அடுத்து அவங்களுக்கு வந்து நான்கு வார கால அவகாசம் என்று அளித்திருக்கிறார்கள்.
ம்
இதிலிருந்து நாம் இன்றைக்கு இன்றைய வழக்கு விசாரணையை நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, இதை எப்படியாவது விஜயலட்சுமிக்கு ஏதாவது செட்டில்மெண்ட் பண்ணி இந்த வழக்கிலிருந்து தப்பித்து விடலாம். ஏன்னா இந்த வழக்கோட ஆரம்ப கட்டத்திலிருந்து, அதாவது சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கிலும் கூட அவங்க வந்து நாங்க குற்றமற்றவர்னு சொல்லி எந்த இடத்துலையும் Seeman வந்து சொல்லல. ஏன்னா அவர் மீதான குற்றம் வந்து நிரூபிக்கப்பட்ட அளவுக்கான ஆதாரங்கள் இன்றைக்கு விஜயலட்சுமி இருக்கிறது. அப்போ அவர் திருப்பி திருப்பி என்ன சொல்றாரு அப்படின்னா, செட்டில்மெண்ட்டுங்கிறதா சொல்றாங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு வரும் பொழுதும் ஆஹ் Amicable settlement between the parties அப்படிங்கிற வார்த்தையை தான் வந்து Seeman தரப்பு வழக்கறிஞர் வந்து பயன்படுத்தினார். அப்போ இங்கேயும் வந்து வரைக்கும் உச்சநீதிமன்றம் வரைக்கும் செட்டில்மெண்ட் செட்டில்மெண்ட் என்று சொல்லித்தான் இவர்கள் இத்தனை காலம் தப்பித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இதற்கு தெல்ல தெளிவாக விஜயலட்சுமி இன்றைக்கு ஒரு பதில் கொடுத்திருக்கிறார். எனக்கு நீதி தான் தேவை, செட்டில்மெண்ட் தேவையில்லை என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த வழக்கு விசாரணையினுடைய அடுத்தடுத்த நகர்வுகள் வந்து Seeman மீதான அந்த குற்றச்சாட்டு வந்து சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபிக்கப்பட்டு பாலியல் புக குற்றத்தில் Seeman விரைவில் சிறைக்கு செல்ல போகிறார் என்பதைத்தான் இன்றைய விசாரணை நமக்கு உணர்த்துகிறது.
நேற்று ஈவினிங் பாத்தீங்கன்னா முதலமைச்சரை போய் நேராக சந்திச்சிருக்கிறார். மூக்கா முத்துக்கு ஆறுதல் தெரிவிப்பதாக சொல்லி சந்தித்திருக்கிறார். இதுவும் இப்ப இன்னைக்கு இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துக்கு உச்சநீதிமன்றத்துக்கு விசாரணைக்கு வந்த நிலையில நேற்று முதல்வரை சந்திச்சு Seeman சந்திச்சு எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது நீங்க ஒரு விஷயத்துல வந்து நம்ம எப்படி பார்க்க வேண்டியது இருக்கிறது அப்படின்னா, தமிழ்நாடு காவல்துறை, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த வழக்கை ஒரு பழிவாங்கும் நடவடிக்கையாக எந்த காலகட்டத்திலையும் கையாளல. ஏன்னா இது ஒரு பழிவாங்கும் நடவடிக்கையாக இது கையாளப்பட வேண்டியதாக இருந்தால்தான் Seeman வந்து ஸ்டாலினை சந்தித்தது வந்து இதன் மூலமாக இந்த வழக்கை வந்து நீர்த்து போக செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஆனா இங்கே வந்து இது ஏன்னா இது அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்தது. அதிமுக ஆட்சி காலத்தில் விஜயலட்சுமியிடம் இப்படி ஒரு பாலியல் புகாரை பெற்றுக்கொண்ட பிறகு கிட்டத்தட்ட சீமானை வந்து அதிமுக ஒரு அடிமையாக வைத்தது. அவர் வந்து தொடர்ச்சியாக அதிமுகவுக்கு ஆதரவாக பரப்புரை செய்தார். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அதிமுகவோடு நேரடி போட்டியிலே இல்லாமல் தனித்து போட்டியிட்டாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகம் மீதான கடும் விமர்சனங்களை வைத்து திமுகவுக்கு வர வேண்டிய வாக்குகளை கெடுப்பது என்கிற ஒரே செயல் திட்டத்தோடு Seeman செயல்பட்டார்னா அது காரணம் வந்து அதிமுக அரசு தான். ஏன்னா அதுவுமே வந்து அந்த விஜயலட்சுமி அவர்கள் கொடுத்திருந்த அந்த புகாரிலே மிக தெளிவாக அந்த வார்த்தை இருந்தது, டியூ டு பொலிட்டிக்கல் ப்ரெஷர். அதாவது முதல் முறை சீமா விஜயலட்சுமி வந்து அந்த புகாரை திரும்ப பெற்றுக் கொண்டாங்கன்னு நான் இந்த இதுல சொன்னேன். அப்ப அதற்கு காரணமாக விஜயலட்சுமி என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அந்த உயர்நீதிமன்றத்தில் அவர்கள் தாக்கல் செய்த அந்த அபிடவிட்ல due to political pressure I withdrawn my petition அப்படின்னு தான் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ அந்த அதிமுக ஆட்சி சீமானுக்கு பாதுகாப்பாக இருந்தது. அதன் காரணமாக அவர் மீதான விசாரணை வந்து அடுத்த கட்டத்துக்கு போகாமலே அவங்க வச்சிருந்தாங்க. ஆனால் திமுக அரசு வந்து அதை அப்படி கையாளவில்லை. திமுக அரசு இதை விசாரணைக்கு எடுத்தா இவங்க உடனே என்ன பண்ணுவாங்க, பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னு சொல்லுவாங்கிறதுனால அதை மொழி தொடர்ச்சியாக சட்ட ரீதியாக நீதிமன்றத்தின் மூலமாகவே இந்த வழக்கு அடுத்த கட்டத்துக்கு நகர வேண்டும் என்றுதான். இப்போதும் உதாரணத்துக்கு Seeman வழக்கு மட்டும் இல்லை, நீங்க கொடநாடு வழக்கு எடுத்துக்கங்க. இன்றைக்கு எடப்பாடி வீராவேசமாக பேசிக் கொண்டிருக்கிறார். இப்ப கொடநாடு வழக்கு காவல்துறை இப்ப தாமாக முன் வந்து அதை எடுத்து அடுத்த கட்டத்துக்கு போனோம்னா எடப்பாடி வந்து பிரச்சார பயணம் போக முடியாது, அவர் சிறைச்சாலைக்குள்ளதான் இருக்கணும். ஆனால் திராவிட முன்னேற்ற கழக அரசு இதை வந்து ஒரு பழிவாங்கும் நடவடிக்கையாக இப்படி எதிர்கட்சியினர் மீதான வழக்கை வந்து அவர்கள் கையாளாம அது முறையாக நீதிமன்றம் மூலமா போய் நீதிமன்றத்தின் மூலமாக ஆணை பெறப்பட்டு நீதிமன்ற உத்தரவின் பேரில் அவர்கள் மீதான கைது நடவடிக்கையோ இல்ல வேறு விதமான நடவடிக்கைகளோ எடுக்க வேண்டும் என்றுதான் காத்திருந்தார்கள்.
ம்.
அதே போல வந்து அதுல வந்து சீமானே தானே போய் பொறியில சிக்கிட்டார். அந்த உயர்நீதிமன்றத்துல அவரா போய் இந்த வழக்கை ரத்து பண்ணுங்கன்னு போனார். ரத்து பண்ண முடியாது, நீ பன்னெண்டு வாரத்துக்குள்ள விசாரிச்சு முடிக்கணும், நீங்க விசாரணைக்கு ஒத்துழைக்கணும் என்று சொல்லியது உயர்நீதிமன்றம். அப்போதான் காவல்துறை வந்து அவரை அழைத்து விசாரித்தார். இதுல வந்து அவர் வந்து வேண்டுமானால் இப்படி இருக்கலாம். ஏன்னா நம்ம போய் இன்னைக்கு அவங்க முதல்வரை பார்த்தோம்னா நம்ம மேல ஒரு பரிதாபம் வரும், நமக்கு வந்து முதல்வர் ஏதாவது பண்ணுவாரு என்ற எண்ணத்தில் அவர் வந்து சென்றிருக்கலாம்.
ம்.
ஆனால் திராவிட முன்னேற்ற கழக அரசோ முதல்வரோ நேற்றைய தினம் நடந்த நிகழ்வு வந்து ஒரு துக்க நிகழ்வு, அந்த துக்க நிகழ்வுக்கு அவர் வந்திருக்கிறார், ஆறுதல் தெரிவித்திருக்கிறார் என்ற அளவில் மட்டும்தான் இது ஒரு அரசியல் நாகரிக பார்வையோடு மட்டும்தான் அணுகும்.
ம். ம்.
மற்றபடி வந்து Seeman நேற்று வந்துட்டாரு அப்படிங்கிறதுனால தமிழ்நாடு காவல்துறை வந்து சீமானுக்கு ஆதரவான நிலைப்பாடை எடுக்க போவதில்லை. தமிழ்நாடு காவல்துறை வந்து இந்த வழக்கை பொறுத்தளவில் யார் பக்கத்தில் நேர்மை இருக்கிறது, நியாயம் இருக்கிறது, Vijayalakshmi என்கிற ஒரு அப்பாவி பெண் இதில் பலிகடாக்கப்பட்டிருக்கிறார், பாலியல் ரீதியாக அவர் துன்புறுத்தப்பட்டிருக்கிறார்னா அவருக்கு நீதியை பெற்றுத் தருவதற்கு தமிழ்நாடு காவல்துறை எல்லா வகையிலும் துணை நிற்கும்.
ம். ம்.
ஏன்னா வந்து இந்த புகார் எல்லாம் இருந்த போதும் கூட அதே போல வந்து இதை விட கொடுமையாக திராவிட முன்னேற்றத்திற்கு கழகத்தின் மீது கடும் விமர்சனங்களை Seeman வைத்த போதும் கூட சீமானுடைய தந்தையார் செபஸ்தியன் என்ற செந்தமிழன் மறைந்த போது திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த நம்முடைய கூட்டுறவுத்துறை அமைச்சர், சிவகங்கை மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் ஐயா பெரிய கருப்பனை நேரடியாக அனுப்பினார் முதல்வர். நேரடியாக அனுப்பி பெரிய கருப்பன் நேரில் போய் அந்த இறுதிச் சடங்கில பங்கேற்றார். அங்கே இருந்த வாய்க்கிலேயே வந்து பெரிய கருப்பன் அவர்களுடைய அலைபேசியின் மூலமாக சீமானிடம் வந்து முதல்வர் பேசி ஆறுதல் தெரிவித்தார். அப்ப அதனுடைய ஒரு நீட்சியாகத்தான் இப்ப நம்ம வீட்டுல ஒரு துக்க நிகழ்வின் போது அவர்கள் நடந்து கொண்ட விதம், அப்ப நாம அதே மாதிரி துக்க நிகழ்வுக்கு நாம போய் இது பண்ணணும் அப்படிங்கிற காரணத்திற்காகத்தான் Seeman நேற்றைய தினம் போயிருக்கிறார். அதை அந்த அளவிலே நாம் பார்க்கலாமே தவிர இப்படி எல்லாம் அவர் Seeman வந்துட்டதுனால சீமானுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை வந்து தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு காவல்துறை எடுத்துரும் அப்படின்னு நம்ம பயப்பட வேண்டியதில்லை. இதில் வந்து தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு காவல்துறை நீதியின் பக்கம்தான் இருக்கு.
இல்ல சொல்றீங்க. ஆனா இவர் தொடர்ந்து என்ன சொல்றாருனாக்க, ஒரு பொம்பளை வச்சு அவருடைய அவரு என்ன பேசுவாரோ அந்த மொழியில நான் சொல்றேன் உங்ககிட்ட. ஒரு பொம்பளை வச்சு என்னை மிரட்ட பாக்குறாங்க, என்னை ஒரு பொம்பளை வச்சு அரசியல் அரசியல் பழிவாங்கல் திமுக தொடர்ந்து எடுக்கின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார் இல்லையா? அப்ப நீ உச்ச நீதிமன்றத்துல உச்ச நீதிமன்றத்துல வழக்கிலும் தனியா ஆஜரா இருக்காங்க, அவங்க நேரடியா ஆஜரா இருக்காங்க, வழக்கறிஞர் தனியா ஆஜரா இருக்காங்க, அரசு இந்த வழக்கறிஞர்கள் வாதாடி இருக்காங்க. அப்ப இதை வந்து திரும்ப திரும்ப திமுக பழிவாங்கல் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி Seeman சொல்றதுக்கான Seeman சொல்றதுக்கான காரணம்?
அதாவதுங்க, Seeman வந்து எப்போதுமே இரண்டு விதமா பேசுறார். Seeman மட்டுமல்ல, Seeman கட்சியை சேர்ந்தவர்கள் எல்லாருமே வழக்கில் நீதிமன்றத்திற்குள்ளாக ஒரு மாதிரி பேசுவது, வெளியே ஊடகங்களுக்கு முன்பாக வேற ஒரு வேற ஒரு மாதிரியாக பேசுவது. இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இப்ப Seeman வந்து இந்த வழக்கை வந்து தள்ளுபடி செய்யணும், என்னுடைய மீதான வழக்கை ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு ஸ்குவாஷ் பெட்டிஷன் போட்டாருன்னு சொன்னேன் சென்னை உயர்நீதிமன்றம். அப்ப அங்கே எந்த இடத்துலையும் என் மீது இந்த அரசு வந்து பழிவாங்கும் நடவடிக்கையோடு இந்த வழக்கை தொடர்ந்தது அப்படின்னு Seeman சொல்ல முடியல. அப்படி வாதத்தை அவர் வரல. ஆனா இங்கே ஊடகத்தின் மத்தியில தான் அவர் சொல்றாரு, திமுக என்ன வந்து பழிவாங்கும் பழிவாங்க பாக்குது, ஒரு பொம்பளையை வச்சுட்டு என்ன வந்து மிரட்ட பாக்குறாங்க என்பதெல்லாம் ஊடகங்களுக்கு முன்னால் அவர் பேசுகிற வாய்ச்சவடல். ஆனால் அந்த வழக்கில் போது அவர் கேட்டுக்கொண்டது என்ன, எங்களுக்குள் பழக்கம் இருந்தது, நான் ஒரு இயக்குனர், அவர் நடிகை, இப்ப இதன் மீது வந்து நாங்க இன்னைக்கு வந்து அமிக்கபிள் செட்டில்மெண்ட்டுக்குள்ள போறோம் அப்படின்னு தான் அவர் சொன்னாரு. மீண்டும் மீண்டும் அவர் வந்து பணம் கேட்டு என்னை தொந்தரவு செய்கிறார், இப்படித்தான் அவர் வழக்கில வந்து வழக்கு மன்றத்தில் சொல்லுகிறார்களே தவிர எங்களுக்குள்ள எந்த வித தவறான இதுவும் இல்லை, அரசு என் மீது பழிவாங்கும் நடவடிக்கை அந்த வழக்கை கையாளுது அப்படின்னு அவர் நீதிமன்றத்துல சொல்றாரு. இன்னொன்று ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்க முடியும். இந்த வழக்கு திமுக அரசால் தொடங்கப்பட்ட வழக்கு அல்ல. இந்த வழக்கு, இந்த புகார் என்பது கடந்த அஇஅதிமுக ஆட்சி காலத்தில் விஜயலட்சுமியால் கொடுக்கப்பட்ட புகார். அந்த புகார்லையும் இப்ப மேல் நடவடிக்கை வருவதற்கு காரணம் Seeman தொடர்ந்த வழக்கு. அப்ப Seeman தொடர்ந்த வழக்கின் காரணமாக தான் வழக்கு விசாரணை வந்து சூடு பிடித்தது. அப்போ சூடு பிடித்த உடனே நமக்கு பிரச்சனை வந்துரும்ன்ற பயந்த உடனே என்ன செய்யறாரு, உடனே போய் மறுபடியும் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு. இப்ப உச்சநீதிமன்ற வழக்கிலும் அவர் வந்து அரசு என் மீது பழிவாங்கும் நடவடிக்கையாக இந்த வழக்கை கையாளுகிறது அப்படிங்கிற வாதத்தை அவர் வைக்கவே இல்லை. அங்கேயே மறுபடியும் போய் என்ன சொல்றாருன்னா, நாங்க vijayalakshmi செட்டில்மெண்ட் பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தான் சொல்றாரு. ஆக இது வந்து ஊடகங்களின் முன்பாக அவர் வேறொரு மாதிரியாக பேசுவார். இப்போ Seeman மட்டுமல்ல, Seeman கட்சியினரும் அப்படித்தான் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, சாட்டை துரைமுருகன் அப்படித்தான். பல்வேறு வழக்குக்கு போகும்போது சிறைக்கு போன உடனே சிறையில போய் மன்னிப்பு கடிதம் கொடுக்கறது, ஆஹ் நம்ம சொல்ல முடியாத இடத்துலன்னா எனக்கு பிரச்சனை இருக்கு, என்னைய விட்டுருங்க, நான் இனிமேல் எதுவும் செய்ய மாட்டேன் என்றெல்லாம் சொல்லிவிட்டு உடன் அதே வேலையை திருப்பி செய்வது, இது போன்ற வேலையை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்களே தவிர ஊடகங்களின் முன்பாக அவர் பேசுகிறது அப்படிங்கிறது வந்து வழக்கு மன்றத்தில் அவர்கள் சொல்லுவதற்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கு.
இன்னொரு விஷயம், Vijayalakshmi இந்த தடவை நேரடியாவே ஜூம்ல வந்து ஆஜராயிருக்காங்க. அவங்களுக்கு வழக்கறிஞர்னு முதல் முறையா போட்டிருக்காங்க. இந்த தடவை நான் வந்து எனக்கு வந்து நிதி தேவையில்லை, நீதி தான் வேணுங்கிறது ரொம்ப தெளிவா சொல்லிருக்காங்க. இப்பயாவது ஸ்ட்ராங்கா நிப்பாங்களான்னு கேள்வி இருக்கு இல்லையா? அது அந்த அங்க நடந்த வாத பிரதிவாதங்கள் வேற என்ன நடந்தது?
இல்ல, காரணம் இதுதான். இதற்கு முன்பாக வந்து இப்ப அவங்க தரப்புல வந்து அந்த வழக்கு வந்து கையாளப்படலை. ஏன்னா அவங்களுடைய கருத்து வந்து முன்பு கேட்கப்படலை. ஏன்னா வந்து Seeman அந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்று சொல்லும் போது சென்னை உயர்நீதிமன்றம் அதை வந்து நீங்க முறையா விசாரிச்சுட்டு நடவடிக்கை எடுங்க பன்னெண்டு வாரத்துல அப்படின்னு சொன்னாங்க. இப்போ உச்ச நீதிமன்றத்தில் வரும்பொழுது இவர்கள் தரப்பில் Seeman தரப்புல என்ன சொன்னாங்க அப்படின்னா, செட்டில்மெண்ட் நாங்க பேசலான் இருக்கோம், ஆனா காவல்துறை அதுக்கு முன்னாடி நடவடிக்கை எடுக்குது, அப்ப காவல்துறை வந்து நடவடிக்கையை நிறுத்தி வைக்க வேண்டும் அப்படிங்கிறத அவங்க கேட்டாங்க. அப்படி கேட்கும் பொழுது எதிர்த்தரப்போட கருத்தும் கேட்கப்படும்.
ம்.
ஏன்னா வந்து இவர் வழக்கு தொடர்ந்த வாதி இப்படி கேட்கிறாரு, இப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க.
ம். ம்.
பொதுவாக இது போன்ற பாலியல் வழக்குகள், குற்ற வழக்குகளில் வந்து அரசு தான் முதல் தரப்பா இருக்கும், அரசு தான் அந்த வழக்கை வந்து கையாளும்.
ம். ம்.
அப்ப அந்த வகையில் தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு காவல்துறை வந்து ஒரு முதல் எதிர் மனுதாரராகவும், அடுத்தபடியாக வந்து டிஃபாக்டோ கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொல்லி யார் அந்த கம்ப்ளைண்ட்டை கொடுத்தாங்களோ அவர்கள் வந்து அடுத்த நிலையிலே இருப்பார்கள்.
ம். ம்.
ஆக இரண்டாவது எதிர் மனுதாரராக விஜயலட்சுமி இருக்கார். அப்போ நீங்க வந்து செட்டில்மெண்ட்டுக்கு சம்மதிக்கிறீங்களா என்கிற பதிலை வந்து அவர்கள் விஜயலட்சுமி இன்றைக்கு சொல்லியாக வேண்டும். அப்படி சொல்ற இடத்துலதான் விஜயலட்சுமி தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறார், எனக்கு வந்து செட்டில்மெண்ட் தேவையில்லை, ஜஸ்டிஸ் தான் தேவை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அப்போ அவருக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு, அவருக்கு இழைக்கப்பட்ட அநியாயத்திற்கு அவருக்கு நீதி வேண்டும் என்பதுதான் அவர் தெளிவாக இன்றைக்கு சொல்லி இருக்கிற காரணத்தால இவங்க மீண்டும் மீண்டும் சொல்வதை போல ஏதோ பணத்துக்காகத்தான் விஜயலட்சுமி வந்தா அப்படின்னு வெளிப்படையாகவே பேட்டி கொடுத்தார் Seeman. என் மனைவி கேட்டாங்க, உனக்கு ஊர்ல ஆளே இல்லையா, இவளுக்கு போய் இவ்வளவு இது பண்ற அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னு எல்லாம் பேசிய பேசியிருக்கிறார்.
ம்.
ஆக இதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது அப்ப எனக்கு வந்து செட்டில்மெண்ட் தேவையில்லை, பணம் தேவையில்லை, இந்த வழக்கில் பாதிக்கப்பட்ட எனக்கு நியாயம் வேண்டும் என்பதை அவர் நேரடியாக இன்றைக்கு நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கிறார். அப்ப விஜயலட்சுமி பாதிக்கப்படவில்லை, நான் வந்து எந்த தவறும் செய்யாத நிரபராதி என்று நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் இப்போ கட்டாயத்திற்கு இப்போ Seeman ஆளாயிருக்கு.
ஓ, ஒருவேளை ஒரு நான்கு வாரம் அவகாசம் கொடுத்திருக்காங்க. இந்த அவகாசத்திலாவது குறைஞ்சபட்சம் ஒரு சரியான பதிலை Seeman சொல்வதற்கு வாய்ப்பு இருக்கா? அல்லது இதையுமே வந்து திமுக அரசு என்னை பழுவாங்கர் என்று பிரஸ் மீட் முன்னால் பேசுவார ஒரு கேள்வி இருக்குல்ல, இறுதியா என்ன சொல்ல வரீங்க?
இல்ல, கண்டிப்பாக இப்ப நான்கு வார காலத்துக்குள் Seeman தன்னுடைய தரப்பை வந்து தரப்பினுடைய பதில் என்ன என்பதை தெரியப்படுத்த வேண்டும். இன்னொன்று வந்து இப்ப நீங்கள் குறிப்பிட்டதை போல இனிமேல் வந்து புதுசா இது வந்து பழிவாங்கும் நடவடிக்கைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த வழக்கோட எந்த கட்டத்திலும் இதற்கு முன்பாக அவர் அதை சொல்லலை.
ம், ம்.
அப்படிங்கும் போது இப்ப போய் மட்டும் வந்து பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னு அவர் சொல்லுவதை வந்து வழக்கு நீதிமன்றம் வந்து ஏற்றுக்கொள்ளாது. அப்போ இவர் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, இங்க தவறு எதுவும் நடக்கலைங்கிறத அவர் எந்த விதத்திலும் தான் வந்து விஜயலட்சுமிக்கு அநீதி இழைக்கவில்லை என்று அவர் வந்து நிரூபித்தாக வேண்டும். அந்த வகையிலே அவருடைய தனது எழுத்துப்பூர்வமான வாதத்தை தன்னுடைய பதில் மனுவில் அவர் கொடுக்கணும்.
ஓகே, உச்சநீதிமன்றம் வரை இப்ப வழக்கு போயிருக்கிறது. இதற்கிடையே வந்து ஒரு அரசியல் நாகரிக ஒரு நிகழ்ச்சியின் தொடர்பாக முதல்வரை பார்த்து போயிருக்கிறார் Seeman. அதுவும் கூட ஒரு அரசியல் பேச்சாக கிளர்ந்திருக்கிறது. எல்லாவற்றையும் தாண்டி இன்னைக்கு வந்து குறிப்பா விஜயலட்சுமி அவர்கள் ஸ்ட்ராங்கா இருப்பது போல் ஒரு தோற்றம் ஏற்பட்டிருக்கிறது. பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. அங்க நடந்த அத்தனை வாத பிரதிவாதங்களும் விமர்சனத்தும் முன்வைத்தீர்கள். அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத அரக்களத்துக்கு நேர ஒதுக்கி மன்னித்தார்.
நன்றி, வணக்கம்.